ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் கேட்ட டவுட்டு கூட்டு வட்டி கணக்கு தான் பார்க்க போகிறோம். பன்னிரெண்டு சதவீத ஆண்டு வட்டி வீதப்படி மூன்று ஆண்டுகளில் ரூ நானூற்றி முப்பத்தி ரெண்டு கூட்டு வட்டி தரும் அசல் என்ன? இந்த கணக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமான கணக்கு தான். ஓகே, எப்படின்னு பார்க்கலாம். இப்போ வந்து பன்னிரெண்டு சதவீதத்துக்கான வேல்யூ என்ன கொடுத்துருக்கேன், இருபத்தெட்டு பை இருபத்தஞ்சுன்னு கொடுத்துருக்கேன். இந்த வேல்யூ வந்து எப்படி வந்தது அப்படின்னா, இப்போ நம்ம ஃபார்முலாவில் P of one plus R by ஹண்ட்ரட்னு கொடுத்துருக்கோம் இல்லையா? இதில் ஆர் வேல்யூ என்ன, பன்னிரெண்டு பை ஹண்ட்ரட். இது வந்து நூற்றி பன்னிரெண்டு பை நூறுன்னு வரும். இதை சிம்பிளிஃபை பண்ணிங்கன்னா இருபத்தெட்டு பை இருபத்தஞ்சுன்னு வரும். இந்த வேல்யூ வந்து இப்போ பன்னிரெண்டு சதவீதத்துக்கு இதே மாதிரி பத்து சதவீதம், அஞ்சு சதவீதம், பத்து, ரெண்டு சதவீதம் எல்லாத்துக்குமே வந்து நான் ஒரு அட்டவணை மாதிரி compound interest previous year question பிளேலிஸ்ட்டில் வந்து கொடுத்துருக்கேன். அது வந்து ஒரு பக்கம்தான் இருக்கும். அதை மெமரி பண்ணிக்கிட்டிங்கன்னா கூட்டு வட்டி வந்து ரொம்ப ஈஸி. நீங்கள் நாலு ஆப்ஷனை போய் ஒரு பர்சன்டேஜுக்கு எவ்வளவு, பன்னெண்டு பர்சன்டேஜுக்கு எவ்வளவுன்னு நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்க்குறது கஷ்டம், டைம் வேஸ்ட் ஆகும். இந்த மாதிரி கொஞ்சம் கிரிட்டிக்கலாகலாம் கொடுத்துட்டாங்கன்னா உங்களால் வந்து ஆன்சர் கொண்டு வர முடியாது. இப்போ இதுக்கு வந்து ஆப்ஷன் நாலு ஆப்ஷனே வந்து செக் பண்ணிங்கனாலும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும், கிரிட்டிக்கலாக இருக்கும், கொண்டு வர முடியாது. அதனால தான் நான் என்ன பண்ணியிருப்பேன்னா இது மாதிரி வந்து வேல்யூஸ் கொடுத்துருப்பேன். அதே மாதிரி ஸ்கொயர் வேல்யூ, இப்போ இருபத்தெட்டுக்கு ஸ்கொயர் வேல்யூ என்ன, இருபத்தெட்டுக்கு கியூப் வேல்யூ என்ன, இருபத்தஞ்சுக்கு ஸ்கொயர் வேல்யூ என்ன, கியூப் வேல்யூ என்னன்னு அதே அட்டவணையிலே கொடுத்துருப்பேன். இப்போ மூன்று ஆண்டுகள்னு கேட்டாங்கன்னா கியூப் வேல்யூ எடுத்துக்கணும், இரண்டு ஆண்டுகள்னு கேட்டாங்கன்னா ஸ்கொயர் வேல்யூவை எடுத்துக்கணும். இப்போ இருபத்தெட்டு கியூப் என்ன, இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, இருபத்தஞ்சு கியூபு பதினஞ்சாயிரத்தி அறநூற்றி இருபத்தஞ்சு. அது ஒரு பேஜ் தான் இருக்கும். அதை மெமரி பண்ணிட்டீங்கன்னா கூட்டு வட்டி வந்து, ஆனால் கேன்சல் ஆகுறது ரொம்ப ஈஸியாக கேன்சல் ஆகும், கூட்டு வட்டி வந்து ஈஸி. ஓகேவா? ஓகே, இப்போ இந்த வேல்யூவை நம்ம கொடுத்தாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், இந்த மாதிரி கூட்டு வட்டி கேட்டு அசல் கேட்கும்போது கொடு கூட்டு வட்டி கொடுத்து அசல் கேட்கும்போது என்ன பண்ணணும்னா நானூற்றி முப்பத்தி ரெண்டு இந்த கூட்டு வட்டியை போட்டுக்கணும். இண்டு இந்த கீழே இருக்கு இல்லையா இருபத்தஞ்சு, அதனுடைய கியூப் என்ன பதினஞ்சாயிரத்தி அறநூற்றி இருபத்தஞ்சு, இதை போட்டுக்கோங்க. மேலே போட்டுட்டு கீழே வந்து இந்த இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து இந்த பதினஞ்சாயிரத்தி அறநூற்றி இருபத்தஞ்சு லெஸ் பண்ணுங்க. இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து பதினஞ்சாயிரத்தி அறநூற்றி இருபத்தஞ்சு லெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆறாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஏழு கிடைக்கும். ஓகேவா? இப்போ அந்த ஆறாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஏழை இங்கே போட்டுடணும். போட்டுட்டு இப்போ இதை கேன்சல் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆன்சர் கிடைக்கும், ஆயிரத்தி அறுபத்தி ஏழு கிடைக்கும். அதாவது ஆயிரத்தி அறுபத்தி ஆறு புள்ளி சிக்ஸ் ஜீரோ எயிட்னு கிடைக்கும். இதை என்ன பண்ணியிருக்காங்க, இது மாதிரி பாயிண்டில் கொடுத்தா நீங்கள் இதை செலக்ட் பண்ணலாம். அவங்க வந்து ஆப்ஷனில் வந்து ரவுண்டு பண்ணி கொடுத்துருக்கும் போது நீங்கள் என்ன பண்ணணும்னா பாயிண்ட்டுக்கு பிறகு ஃபைவ்க்கு மேலே இருந்தது அப்படின்னா இதை வந்து ஒன்றை கூட்டிக்க வேண்டியதான், அறுபத்தி ஏழு. பாயிண்ட்டுக்கு பிறகு ஃபைவ்க்கு கீழே ஃபோர் not எயிட்னு இருக்கும்போது ஆயிரத்தி அறுபத்தி ஆறுன்னு எடுத்துக்கணும். ஓகேவா? இதுதான் இதுக்கான ஆன்சர். இப்போது இது ரெண்டையும் கேன்சல் பண்ணுறது கஷ்டம். எப்படி வந்து கேன்சல் பண்ணலாம் அப்படின்னா, இப்போ வந்து நீள் வகுத்தல் முறைங்கிறது கேள்விப்பட்டிருப்பீங்களா என்னன்னு தெரியல. இதில் ஆறாயிரத்தி முந்நூற்றி இருபத்தெட்டு. இப்போ என்ன பண்ணணும்னா இந்த சிக்ஸ் இருக்கு இல்லையா, இந்த சிக்ஸ் வந்து இந்த ஃபிஃப்டீனில் எத்தனை டைம்ஸ் வந்து வருதுன்னு பார்க்கணும். டூ சிக்ஸ் ஆர் டுவெல் வரும். த்ரீ சிக்ஸ் ஆருங்கும் போது எயிட்டீன், இந்த ஃபிஃப்டீனுக்கு மேலே போயிடுது. அப்போ டூ சிக்ஸ் ஆர் டுவெல் தான். அப்போ வந்து டூவை இங்கே போட்டுக்கோங்க. இப்போ என்ன பண்ணணும்னா டூவையும் செவனையும் வந்து மல்டிப்ளை பண்ணோம்னா இரேழு பதினாலு மீதி ஒன்று, ஈரெண்டு நாலு, நாலு ப்ளஸ் ஒன்று அஞ்சு, ஈர் மூணு ஆறு, ஈர் ஆறு பன்னெண்டு. இப்போ லெஸ் பண்ணோம்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுன்னு வரும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஏழு. இது ஒரு டைம் கூட இதில் மேட்ச் ஆகாது. அப்போ இங்கே ஒரு பாயிண்ட் வச்சுட்டு இங்கே வந்து ஜீரோன்னு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த டூ நைன், இந்த டூ நைனை எடுத்துக்கோங்க. இந்த சிக்ஸ் வந்து இதில் எத்தனை டைம் வரும்? நாலாயிரம் இருபத்தி நாலு. இப்போ அஞ்சு போகும்போது ஐயாயிரம் முப்பதுன்னு வரும். அப்போ நாலே எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு ஏழு நான்கு இருபத்தெட்டு மீதி ரெண்டு, ஈர் நான்கு எட்டு, எட்டு ரெண்டு பத்து மீதி ஒன்று, முன்னாங்கு பன்னெண்டு பதிமூணு மீதி ஒன்று, ஆறு நான்கு இருபத்தி நான்கு இருபத்தஞ்சு வருதா? இப்படி போயிட்டுருக்கோம். இது நிறைய போகுது. அதாவது two point four six nine three த்ரீன்னு நிறைய போயிட்டுருக்கு. நீங்கள் பாயிண்ட்டுக்கு பிறகு ஒரு த்ரீ டிஜிட்டை மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டிங்கன்னா நானூற்றி முப்பத்தி ரெண்டு into two point four six nine பெருக்குனீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி அறுபத்தி ஏழு கிடைக்கும். ஓகேவா? இந்த மாதிரி நீங்கள் நீள்வகுத்தல் முறையில் டிவிஷன் பண்ணிங்கன்னா சீக்கிரம் டிவைட் பண்ணிடலாம். ஓகேவா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எதுவும் புரியலைன்னா எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். புரிஞ்சிருந்தாலும் புரிஞ்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். புரியலைன்னா புரியலைன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது கொஞ்சம் கஷ்டமான கணக்கு தான். இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா இது ஈஸியாக இருக்கும்.